அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹஸரத் உமர் அலி அல்லாஹ் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஹிம்ஸ் பகுதிக்கு கவர்னராக ஹசரத் சயீத் பின் ஆமீர் அலி அல்லாஹ் அவர்களை நியமிச்சிருந்தாங்க. அந்த ஹிம்ஸ் வாசிகள் அவர்களுடைய கவர்னர் மேல பல குற்றச்சாட்டுகளை சுமத்துனாங்க. அதோட அவர்களை பதவி நீக்கம் செய்ய சொல்லி ஹசரத் உமர் அல்லா அவர்கள்ட்ட வந்து முறையிடுறாங்க. ஹலீஃபா ஹசரத் உமர் அல்லா கவர்னரை அழைத்து மக்களையும் கவர்னரை முன்னிறுத்தி குற்றச்சாட்டை விசாரிச்சாங்க. அந்த ஹிம்ஸ்வாசிகள் கவர்னர் மேல 3 குற்றச்சாட்டுகள் வச்சாங்க. ஒன்று, பகல்ல வெகு நேரம் கழிச்சு வீட்டில இருந்து புறப்பட்டு ரொம்ப தாமதமாக நீதிமன்றத்துக்கு வர்றாங்க என்றது முதல் குற்றச்சாட்டு. அதற்கு அந்த ஹஜரத் சயீத் இப்னு ஆமீர் அலி அல்லாஹ் பதிலளித்தாங்க, என் மனைவி வீட்டில் தன்னந்தனியாக வேலை செய்கிறாங்க, நான் அவர்களுக்கு ஒத்தாசையாக மாவு குழைக்கிறேன், ரொட்டி சுடுகிறேன், ரொட்டி தயாரானதும் சாப்பிட்டு முடித்து ஒழு செஞ்சு வெளியில புறப்படுறேன், அதனால அந்த தாமதமாகுதுன்னு சொல்லி குறிப்பிட்டாங்க. அது இரண்டாவது குற்றச்சாட்டு என்ன என்று கேட்கும்போது, இரவுல பணியாற்றுறதில்ல, யாராவது இடத்துல இரவுல சென்றால் அவர்களின் தேவையை நிறைவேற்றுவதில்லை அப்படின்னு சொல்றாங்க. அதை உமர் அல்லாஹ் இதற்கு கவர்னருடைய பதில் என்ன என்று கேட்கிறாங்க. அதை சயீத் இப்னு ஆமீர் அலி அல்லாஹ் சொல்றாங்க, இதை வெளிப்படுத்த என் மனம் விரும்பல, நான் இரவு பகலாக இரண்டாக பிரித்து பகல படைப்பினங்களுக்கு என்றும் இரவை படைத்தவனுக்கென்றும் பங்கு போட்டு வைத்துள்ளேன், இரவை முழுக்க என் எஜமானனுக்கு அளித்துள்ளேன் என்று சொன்னாங்க. அல்லாஹு அக்பர். அடுத்து மூன்றாவது குற்றச்சாட்டு கேட்கப்படும் போது அந்த மக்கள் சொன்னாங்க, மாதத்துல ஒரு நாள் விடுமுறை எடுத்துக்கொள்றாரு, பணி செய்யறதில்லைன்னு சொல்லி. அதற்கு பதிலாக ஹஜரத் சயீத் இப்னு ஆமீர் அலி அல்லாஹ் பதிலளித்தாங்க, என்னிடம் எந்த பணியாளும் இல்லை, மாதத்துல ஒரு நாள் என் துணிகளை நானே துவைத்துக் கொள்கிறேன், பிறகு அவற்றை உலர்த்தி அணிந்து கொண்டு வருவதற்கு மாலையாகி விடுகிறது என்று சொன்னாங்க. இதை கேட்ட ஹசரத் உமர் அல்லாஹ் என் கணிப்பு தவறாகவில்லை என்று கூறி அல்லாஹுக்கு நன்றி செலுத்தினாங்க. அதன் பிறகு அந்த ஹிம்ஸ்வாசிகளை நோக்கி, நீங்கள் உங்களை கவர்னரை கண்ணியப்படுத்துங்க அப்படின்னு சொன்னாங்க. அல்லாஹின் நல்லடியார்களே, ஹஜரத் உமர் அல்லாஹ் அவர்களுக்கு அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அறிவை விசேஷமாக அளித்திருந்தான். மக்களுடைய முகம் அகம் அறிவதில் வல்லவராக இருந்தார். அதனால துவா செஞ்சாங்க, யா அல்லாஹ், மக்களை பற்றி எனது இந்த யூகத்தை கூர்மையான அறிவை அகற்றி விடாத, அதனால சகல அரசு துறைகளிலும் தகுதியற்றவர்கள் புகுந்துவிடும் அபாய நிலை உண்டு என்று துவா செஞ்சாங்க. அவர்கள் தேர்ந்தெடுத்து ஆளுநராக்கிய ஹஜரத் சயீத் பின் ஆமீர் அலி அல்லாஹ் அவர்களுடைய கணிப்புக்கு எந்த அளவும் குறைவில்லாம நல்ல முறையில தன்னுடைய கடமையை நிறைவேற்றினார். ஹஜரத் சயீத் பின் ஆமீர் அலி அல்லாஹ் ஹஜரத் அபூபக்கர் சித்திக் அல்லாஹ் ஹஜரத் உமர் அல்லாஹ் அவர்களுடைய காலத்திலும் மிக பேணுதலான உயர்ந்த சஹாபியாக இருந்தாங்க. ஏறத்தாழ 40 வயதுல வஃபாத்தானார்கள்.
வாழும் காலமெல்லாம் அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடக்கக்கூடிய நல்ல பேணுதலாக மனிதராக இருந்தார்கள். அல்லாஹ் நம் அனைவரையும் அதே போன்று மிக உயர்ந்த அந்தஸ்துக்குரிய நல்ல மக்களாக ஆக்கி அருள் புரிவானாக.